சொல்வதெல்லாம் உண்மை சத்யசோதனை மகாத்மா காந்தியின் சுயசரிதை அறிமுக உரை. 4-5 வருஷங்களுக்கு முன் என்னுடன் பணியாற்றியவர்கள் எடுத்து காட்டியதால் என்னுடைய சுயசரிதையை எழுதுவதற்கு நான் ஒப்புக்கொண்டேன். எழுத ஆரம்பித்திருப்பேன். ஆனால் முதல் பக்கத்தை எழுதியதோடு சரி, அதற்கு மேல் அதில் கவனம் போகவில்லை. தொடர்ந்து செய்ய முடியாமல் நின்றுவிட்டது. அதோடு வரிசையாய் பல சம்பவங்கள் நடந்து அதன் பயனாக நான் எரவடா சிறையில் இருக்கும்படி ஆயிற்று. என்னுடைய சக கைதிகளில் ஒருவரான ஜெராம் தாஸ் மற்றவற்றை ஒரு பக்கம் வைத்துவிட்டு சுயசரிதையை எழுதும்படி என்னிடம் வேண்டினார். நான் வேறொரு ஆய்வு திட்டத்தில் இருப்பதாகவும் அது முடியும் வரை வேறு எதையும் செய்வதற்கு இல்லை என்றும் கூறினேன். எரவடா சிறையில் இன்னும் ஒரு வருஷத்திற்கு இருந்தால் அதை நான் செய்து முடித்து விடலாம். எனக்கும் அதை செய்ய மனத்தூண்டுதல் ஏற்பட்டது. என்னுடைய சுயசரிதையை தனி புத்தகமாக போடலாம் என்று நவஜீவன் சுவாமியும் தெரிவித்தார். ஆனால் அதற்காக நேரம் ஒதுக்க எனக்கு முடியவில்லை. வாரம் ஒரு அத்தியாயமாக எழுதிவிடலாம், அதை சுயசரிதையாக்கி விடலாமே. அந்த திட்டத்துக்கு சுவாமி ஒத்துக்கொண்டார். நான் கடுமையாக செயல்பட்டேன். ஆனால் நான் மௌனம் அனுஷ்டித்த நாளில் ஒரு கடவுளுக்கு பயந்த நண்பர் தன்னுடைய சந்தேகங்களை தெரிவித்தார். இந்த துணிகர செயலில் எது உங்களை ஈடுபடுத்தியது? சுயசரிதை என்பதெல்லாம் மேற்கத்தியர்களிடம் மட்டுமே காணப்படுகிற பழக்கம். கிழக்கில் யாரும் அப்படி எழுதியதாய் எனக்கு தெரியவில்லை. மேற்கத்திய பாதிப்பில் ஒரு சிலர் வேண்டுமானால் அந்த காரியத்தை செய்திருக்கலாம். சரி, நீங்கள் எதை எழுதுவீர்கள்? இன்று நீங்கள் கொள்கைகளாய் வைத்திருக்கும் சில விஷயங்களை நாளையே உதறிவிடக்கூடும். ஒருவேளை உங்களுடைய தற்போதைய திட்டங்களை நாளை மாற்றி அமைத்து கொண்டு விடலாம். அந்நிலையில் உங்கள் வார்த்தைகளை நம்பி தங்கள் நடத்தையை அமைத்து கொண்டவர்களின் கதி என்னாவது? நீங்கள் பேசிய எழுதிய கருத்துக்கள் அவர்களை தவறாக வழி நடத்தியதாகிவிடாதா? சுயசரிதை மாதிரி எதுவும் எழுதாமல் இருப்பதே நல்லது என்று உங்களுக்கு தோன்றவில்லையா என்று கேட்டார். நண்பரின் வாதம் என்னுள் சில விளைவுகளை ஏற்படுத்தியது. ஆனால் அச்சு அசலாக ஒரு சுயசரிதையை எழுதும் எண்ணம் எனக்கு இருக்கவில்லை. சத்தியம் தொடர்பாக நான் நடத்திய அநேக சோதனைகளையே நான் கதையாக சொல்ல விரும்பினேன். உண்மையில் அந்த கதை எளிமையாக இருக்கும். அது ஓர் சுயசரிதையின் வடிவத்தை பெற்றுவிடும் என்று நம்பினேன். என்னுடைய சோதனை முயற்சிகளை நான் ஒவ்வொரு பக்கத்திலும் சொல்வதால் அது தற்புகழ்ச்சியாகிவிடுமோ என்கிற கவலை எனக்கில்லை. ஆனால் அந்த சோதனைகளுடன் தொடர்புடைய விஷயங்களை நான் சொல்வது வாசகர்களுக்கு பயனளிக்காமல் போய்விடாது. அரசியல் களத்தில் நிகழ்ந்துவிட்ட என்னுடைய சோதனைகள் இந்தியாவில் மட்டுமின்றி மேலான சமுதாய நாகரிகமுள்ள பல நாடுகளுக்கும் ஓரளவு தெரிந்தே இருந்தது. என்னை பொறுத்தவரை அவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் இல்லை. அவற்றால் எனக்கு கிடைத்திருக்கும் மகாத்மா பட்டத்தையும் நான் பெரிதாய் கருதவில்லை.
நான் அப்படி அழைக்கப்படுகிற போதெல்லாம் கூசினேன். எனக்கு அது மன வேதனையை தந்தது. ஆனாலும் நான் மேற்கொண்ட ஆத்ம சோதனைகள் பற்றிய விவரங்களை சொல்லத்தான் வேண்டும். அவற்றின் மூலம் அரசியலில் செயல்படுவதற்கான சக்தியை நான் பெற்றிருந்தது எனக்கு மட்டும்தானே தெரியும். அந்த சோதனைகள் உண்மையிலேயே ஆன்மா சார்ந்தவை என்கிற பட்சத்தில் சுய தம்பட்டத்திற்கு இடமே இல்லை. அவை என்னுடைய அடக்க பண்பை அதிகரிப்பதாகத்தானே இருக்கும். இந்த 30 வருஷ காலத்தில் நான் எதற்காக பாடுபட்டேனோ, எதை அடைவதற்கு விரும்பினோனோ அது தன்னை அறிதல் ஆகும். கடவுளை நேருக்கு நேராய் காண வேண்டும். பிறப்பு இறப்பில் இருந்து விடுதலை பெற வேண்டும். இந்த குறிக்கோளை நிறைவேற்றும் முயற்சியாகவே நான் வாழ்வதும் செயல்படுவதும். நான் பேசுவதும் எழுதுவதும் அரசியல் களத்தில் துணிந்து செயல்படுவதும் அந்த நோக்கத்தை அடைவதற்காகத்தான். என்னுடைய சோதனைகள் வெளிப்படையாகவே நிகழ்த்தப்படுகின்றன, மறைவாக தனி அறையில் அல்ல. ஒருவருக்கு சாத்தியப்படுகிற ஒன்று எல்லாருக்குமே சாத்தியப்படும் என்று நான் நீண்ட நாளாகவே நம்புகிறேன். சில விஷயங்களை அதை செய்பவருக்கு மட்டுமே தெரிந்திருக்கும். அவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியாது என்பதும் உண்மைதான். ஆனால் என்னுடைய சோதனைகள் அப்படிப்பட்டவை அல்ல. நான் ஆன்மா சார்ந்த விஷயங்களை அல்லது அறநெறி சார்ந்தவற்றையே விவரிக்கிறேன். குழந்தைகளும் அறிந்து கொள்ளும்படியான மத விஷயங்களும் இந்த கதையில் இடம்பெற்றுள்ளன. நான் அவற்றை எவ்வித சார்பும் இல்லாமல் பணிவுடன் சொல்வதாயின் அது மற்ற சோதனைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கும் வழிவகுக்கும். நான் அவற்றை முழுமையான அளவில் சொல்லிவிட்டேன் என்று மார்த்தட்டி கொள்ள முடியாது. ஒரு விஞ்ஞானி அதிகபட்ச நுணுக்கத்துடன் தன்னுடைய பரிசோதனைகளை மேற்கொண்டாலும், முன் யோசனையுடன் செயல்பட்டிருந்தாலும், இதுதான் முடிந்த முடிவு என்று ஒருபோதும் வலியுறுத்து கூறுவதில்லை. நான் மனம் சார்ந்த ஒவ்வொரு நிலையையும் பகுப்பாய்வு செய்திருக்கிறேன். என்னை முழுமையாய் பரிசோதித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஆழ்ந்து கவனித்திருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய முடிவுகள் முழுக்கவும் சரியானவை, தவறே இல்லாதவை என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. எனக்கு வேண்டுமானால் அவை முழுக்க முழுக்க சரியாய் படலாம். இந்த நேரத்துக்கு அதுவே முடிவானதாய் தெரியலாம். ஆனால் அப்படி இல்லாமல் போய்விட்டால் நான் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் செய்முறையின் ஒவ்வொரு நிலையிலும் எது சரி எது தவறு என்று தோன்றினாலும் அதன்படியே செயல்பட்டிருக்கிறேன். என்னுடைய செயல்கள் அறிவிற்கு ஏற்புடையதாகவும் எனக்கு திருப்தி அளிப்பதாகவும் இருக்குமெனில் என்னுடைய முடிவுகளில் நான் நிலையாக இருக்க வேண்டும்தான். நான் கல்வி சார்ந்த கொள்கைகளை விவாதிப்பதாயின் ஒரு சுயசரிதை முயற்சி தேவைப்படாது. ஆனால் இந்த கொள்கைகளை செயற்படுத்துவது குறித்து விவரிப்பதாயின் என்னுடைய சத்திய சோதனை முயற்சிகளின் கதை என்றுதான் தலைப்பு கொடுத்திருக்க வேண்டும். இவை உண்மையில் சத்தியத்தில் இருந்து வேறான அகிம்சை, பிரம்மச்சரியம் மற்றும் ஒழுக்க விதிகளையும் உட்படுத்தியவைதாம். ஆனால் என்னை பொறுத்தவரை சத்தியம்தான் உட்படுத்தியுள்ள மற்ற விஷயங்களை காட்டிலும் முதன்மையானது, அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. சத்தியம் என்பது வார்த்தை அளவில் மட்டும் சத்தியத்தை கொண்டது அல்ல.
அதன் உண்மைத்தன்மை சிந்தனையிலும் இடம்பெறுவதாகும். நாம் எதை உண்மை என்று நம்புகிறோமோ அது மட்டுமல்ல, அது கடவுள் என்கிற மெய்ப்பொருளை சாசுவாதமான அடிப்படை மூலத்தையும் குறிப்பது. கடவுள் குறித்த அநேக விளக்கங்கள் இருக்கலாம். காரணம், கணக்கற்ற விதங்களில் தம்மை அவர் வெளிப்படுத்தி காட்டுகிறார். அவை என்னை வியப்பில் ஆழ்த்தலாம். ஆனால் நான் சத்தியத்தின் வடிவமாகவே கடவுளை காண்கிறேன். சத்தியத்தை கடவுளாய் வழிபடுகிறேன். கடவுளை அடையும் முயற்சியில் எனக்கு பிரியமானவைகளையெல்லாம் நான் துறப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அதற்காக உயிரை விட வேண்டும் என்றால் அதையும் செய்வேன். சத்தியம் எனது கலங்கரை விளக்கம், என்னுடைய பாதுகாப்பு கவசம், அதுவே கேடயமும் ஆகும். சத்தியத்தின் பாதை குறுகலானது, இடர்பாடு நிறைந்தது, கத்தியின் விளிம்பு போல் கூர்மையானது. ஆனால் என்னை பொறுத்தவரை அதுவே விரைவானதும் சுலபமானதும் ஆகும். நான் இந்த பாதையை கடுமையாக பற்றி கொண்டிருந்தால் என்னுடைய இமாலய தவறுகளும் அற்ப சங்கதிகளாகிவிடும். இந்த பாதை நான் சோர்வடையும் போதெல்லாம் என்னை துன்புறாதபடி காத்திருக்கிறது. அத்துடன் அறிவு தெளிவுடன் நான் முன்னோக்கி செல்லவும் உதவுகிறது. அப்படி நான் முன்னோக்கி செல்கிற போது எல்லையற்ற பரம்பொருளின் கணநேர காட்சிகளும் எனக்கு கிடைத்திருக்கிறது. கடவுள் மட்டுமே உண்மையானவர், மற்றதெல்லாம் கற்பனை என்கிற நம்பிக்கை நாள்தோறும் என்னுள் வளர்ந்தது. எனக்கு சாத்தியமான எதுவும் ஒரு குழந்தைக்கும் சாத்தியப்படும் என்கிற நம்பிக்கையும் தான். அப்படி சொல்வதற்கு என்னிடம் வலுவான காரணங்கள் உண்டு. சத்தியத்தை தேடிச் செல்வதற்கான காரணங்களும் தேடி அடைவதற்கு உதவும் சாதனங்களும் கடினமாய் தெரியலாம். ஆனால் அவை எத்தனைக்கும் கடினமானதோ அத்தனைக்கும் எளிமையானதும் கூட. ஆணவம் கண்டவருக்கு வேண்டுமானால் அது கடினமாயிருக்கலாம். ஆனால் கபடற்ற ஒரு குழந்தைக்கு அது சுலப சாத்தியம். சத்தியத்தை கண்டடைய முயல்கிறவர் தூசியை விடவும் குறைவாக தன்னை கருதி கொள்ள வேண்டும். அந்நிலையில்தான் சத்தியத்தை அவர் தரிசிக்க முடியும். விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் இடையே நடந்த உரையாடல் இதை மிகுந்த அளவிற்கு தெளிவுபடுத்தும். கிறிஸ்தவமும் இஸ்லாமும் கூட இவற்றை போதுமான அளவு கொண்டிருக்கின்றன. நான் எழுதியுள்ள விஷயங்களை படிக்கின்ற வாசகருக்கு இதில் தற்பெருமை இருப்பதாய் தெரிந்தால் என் தேடலில் ஏதேனும் தவறாகி விட்டிருக்கக்கூடும். நான் கண்டவை வெறும் காணல் நீராகிவிடக்கூடும். என்னை போன்ற நூற்றுக்கணக்கானவர்கள் அழிந்தாலும் சரி, சத்தியம் விஞ்சி இருக்கட்டும். ஒரு மயிரிழையளவும் சத்தியத்தின் தரம் குறைந்துவிடக்கூடாது. இங்கே அத்தியாயங்களில் இடையிடையே கூறப்படும் ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் யாரும் அதிகாரப்பூர்வமானதாய் கொள்ள வேண்டாம் என்று வேண்டுகிறேன். இதில் விவரிக்கப்பட்டுள்ள சோதனைகளை விளக்கங்களாகவே கருதி கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் தங்கள் விருப்பத்திற்கும் திறனுக்கும் ஏற்றவாறு அவரவரும் தங்களுடைய சொந்தமான சோதனை முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அந்த அளவிற்கே இந்த விளக்கங்கள் உண்மையில் உதவியாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சில அருவருப்பான விஷயங்களை நான் மறைக்காமலும் குறைக்காமலும் கூற வேண்டியிருக்கிறது. நான் தகுதியானவன் என்று கூறுவது அல்ல எனது நோக்கம். சத்தியாகிரக விஞ்ஞானத்தின் சோதனைகளை விவரிப்பதே உண்மையில் இதன் நோக்கம். என்னை சீர்தூக்கி பார்ப்பதில் சத்தியத்தின் கடமையோடு நான் முயல்கிறேன். அப்படியே மற்றவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அந்த தர அளவீட்டின்படி என்னை அளவிட நான் குரல் எழுப்புகிறேன்.
என்னை விடவும் கொடிய வெறுக்கத்தக்க ஒரு பாவி எங்கேனும் உண்டா? என்னை படைத்தவனையே நம்பிக்கையில்லாமல் கைவிட்டவனாயிற்றே நான். என் உயிர் வாழ்தலுக்கான ஒவ்வொரு மூச்சும் அவனுடையது. இதனை நான் நன்கு அறிந்திருந்தாலும் அவனிடம் இருந்து வெகு தொலைவில் இருக்கிறேன். என் பாப உணர்ச்சிகள் அல்லவா என்னை விலக்கி வைக்கிறது. ஆனாலும் அவற்றை என்னால் விட முடியவில்லையே. எனினும் உண்மையான நிகழ்வுகளின் தொகுப்பு இனி வரும் பக்கங்களில். M.K. Gandhi.